எல்லோருக்கும் வணக்கம். இப்போ எல்லாரும் என்ன கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி ஆகிவிச்சா வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறாங்க. திருகணித்துப்படி சனி பெயர்ச்சி ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க. இதை வந்து எப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நான் வந்து ஜோதிடத்தில் ஒரு முப்பது வருஷமாக இந்த விஷயங்களை ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, சனி நம்ம நட்சத்திரத்தில், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் ஆகிறப்ப தான் அதிகமான மன டிப்ரெஷன், தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்கும். தொழில் பாதிப்புகள்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று. ஏன்னா தசாபுத்திகள் தான் நம்ம மெயினாக நான் சொல்கிற மாதிரி எப்பவும் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான். இப்போ உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்தால் சனி எங்கிட்டு போனால் என்ன அப்படின்ட்டு நம்ம கவலை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தினுடைய தசாபுத்திகளை வைச்சு தான் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கப்படுதே தவிர, ஒரு கோச்சார பலன்கள் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்லாம் வந்து ஒரு பெரிய பாதிப்புகளை வந்து கொடுக்காது. ஒரு நன்மையும் சரி. இப்போ ஒரு பெயர்ச்சி ஆச்சுன்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவேங்கிறதும் பொய். அது மாதிரி ஒரு பெயர்ச்சி ஆனால் நீங்கள் இப்போ ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிறதும் பொய்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஜாதகத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப ஏற்பத்தான் இந்த கோச்சார பலன்கள் வேலை செய்யும். இப்போ என்ன என்ன கேட்குறீங்க, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ பெரும்பாலும் வந்து எந்த நட்சத்திரத்தில் போதோ அந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தான் சனி அந்த ட்ராவல் ஆகிறப்ப தான் அந்த நாலு பாதத்துலேயும் கிட்டத்தட்ட நான் அங்கே ஒரு பதினஞ்சு பதினாறு மாதம் வந்து ட்ராவல் ஆகிறப்ப தான் ஒரு அப்ராக்சிமேட்டாக அது கூட குறைச்சி இருக்கலாம், மினிமம் வந்து ஒரு பதினாலு மாதத்துலேருந்து இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதனுடைய அதுலேயும் நீங்கள் பிறந்த பாதத்தில் வர்றப்ப தான் உங்களுக்கு அதிக அந்த நாலரை மாதம் டார்ச்சர் நிறையா இருக்கும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ வந்து சனி வந்து பேர் கும்பத்தை விட்டு போய் மீனத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் திருகணித பஞ்சாங்கத்துப்படி. அப்படின்னா இதை நான் நீங்கள் வந்து நான் சொல்கிறத வந்து யார் யாருக்கு எப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசிக்காரர்களில் இப்போ சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி மார்ச் மாதத்துலேருந்து சதயத்திலேருந்து பூரட்டாதிக்கு வந்து ட்ராவல் ஆகிட்டார்.
அப்படிங்கிறப்ப இப்போ சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குது அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கெல்லாம் இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஃப்ரீயாக இருக்கணும், எந்த ஃபால்ட்டும் இருக்கக்கூடாது. அப்படி வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி பூரட்டாதி நட்சத்திரத்தில் ட்ராவல் ஆகுதுன்னா இந்த மார்ச் மாதத்துல இருந்து கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு அதிக மன டிப்ரெஷன், குடும்ப பாதிப்புகள், தொழில் பாதிப்புகள், அலைச்சல் எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பழங்கால விஞ்ஞ விஞ்ஞானிகள் வந்து மேலே போய் இந்த காலத்து மாதிரி ராக்கெட்டில் போயோ இதில் போயோ அந்த சாதனங்களை வச்செல்லாம் அவங்க கண்டுபிடிக்கல. அவங்க மைண்டில் தான் ஒளி அல அலைகள் ஒளி அளவுகளை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை டிகிரி இத்தனை அளவு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களே தவிர எந்த ஒரு சாதனங்களை வைத்து அவங்க கண்டுபிடிக்கலை. அப்படிங்கிறப்ப இப்போ இது நம்ம ஆராய்ச்சிக்கு தான் எடுத்துக்கணுமே தவிர அவங்க சொல்கிறது சரியா இவங்க சொல்கிறது சரியா நீங்கள் குழப்ப வேண்டியதில்லை. நம்மளே இதை டெஸ்ட் பண்ணாவே தெரிஞ்சிடும். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கும்பராசி சொல்லப்போனால், ஏன்னா மீனத்துலேயும் பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்கும். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு மார்ச் மாதத்துலேருந்து எப்படி இருக்குது, இதை வச்சே நம்ம வந்து சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா ஆகலையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கெடுதல்கள் நிறையா இருக்குது அப்படின்னா அப்போ சனி பெயர்ச்சி ஆகலைங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இது நான் ஒரு ரிசர்ச்சுக்காண்டி தான் சொல்கிறேன். ஏன்னா யாரும் வந்து பெருசாக ரிசர்ச் பண்ணுறதில்ல. இப்போ உங்களுக்கு ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா சனி பெயர்ச்சியாக நான் கெடுதலாக இருந்தால் கூட உங்களுக்கு கெடுதல் பண்ணாது, அதான் உண்மை. இப்போ உங்களுக்கு குரு புத்தி நடக்குது, ஜாதகத்தில் குரு அமைப்பு நல்லா இருக்குது, கோச்சாரத்துலேயும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும். சனி உங்களை வந்து கெடுக்க முடியாது. அது குரு திசையாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கே தவிர ஒரு வரியில் நம்ம ஜோதிடம் கிடையாது. அப்படிங்கிறனால இப்போ இதை இந்த குழப்பங்கள் தீர்றதுக்கு தான் நான் ஒரு சொல்கிறேன். நான் ரிசர்ச் பண்ண அளவு அவங்கவுங்க நட்சத்திரத்தையில் சனி ட்ராவல் ஆகிறப்ப அதிகமான பாதிப்புகளை கொடுக்குது. இப்போ ஏழரைனா ஏழரை வருஷம் பாதிக்கும்னா கண்டிப்பாக பாதிக்காது, கவலையப்படாதீங்க. அந்த குறிப்பிட்ட பதினாலு மாதங்கள் தான் அந்த அவங்க நட்சத்திரத்தை கிடக்கிறப்ப தான் அந்த கடுமை இருக்கும். அதுலேயும் நீங்கள் பிறந்த பாதத்தில் கிடக்கிறப்ப அந்த நாலரை மாதம் தான் ரொம்ப கடுமையாக இருக்கும். இது நான் நிறையா ஜாதகத்தில் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். நீங்களும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிக்காரர்கள் எப்படி இருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுவே வந்து இந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அதையும் தாண்டி இந்த கோச்சார பலன்களை படிச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க, ஏன் நானும் கூட சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு நம்ம பிரித்தோம்னா ஒரு அறுபது லட்சம் பேர் ஒரு ராசியில் இருப்பாங்க. இந்த அறுபது லட்சம் பேர்த்துக்கு பொது பலன்களாக ஒழிய இந்த அறுபது லட்சம் பேர் கும்பராசிக்காரர்களுக்கோ மீனராசிக்காரர்களுக்கோ அப்படியே நடக்கவே நடக்காது. இதுதான் உண்மை. ஏன்னா ஏழரையில் அஷ்டமத்து சனியிலே ஒருத்தர் வீடு கட்டினவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவர் ஜாதகத்தில் யோகம் குரு திசை யோக திசை நடக்குது கட்டினார். அது மாதிரி நிறையா நம்ம ரிசர்ச்சுக்கு போனோம்னா நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் இதை நிறையா பேர் கேட்டுட்டீங்க அப்படிங்கிறனால எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் இது தெரியட்டும், இந்த சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா ஆகலையா அப்படிங்கிறத இதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஆன்லைன் மூலியமாக ஜாதகம் பார்க்கணும்னா உங்களுடைய date of birth, time, birth place என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வாய்ஸ் மெசேஜாவோ ஃபோன் பண்ணியோ கேட்டுக்கலாம். என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. இந்த நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place இல்லை உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும் ஜாதகம் எழுதணும்னாலும் ஜாதகம் பார்க்கணும்னாலும் என்னுடைய தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே இதுதான். மறுபடியும் சொல்கிறேன், nine eight six five one five eight three five five இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப் எஸ்ஏஆர்ஏஎன்ஐ சாரணி, ஃபேஸ்புக் எஸ்ஆர்ஐ ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.